காலையில நண்பரை அழைச்சிட்டு வந்துடுறேன். நேரத்துக்கு கல்யாணத்தை நடத்திடலாம்.
சரி,
ரொம்ப சந்தோஷம் சார். தமிழ் முறைப்படி நடக்கிற கல்யாணம் வந்து வழக்கொழிஞ்சு போயிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அது இல்லைன்னு நீங்க நிரூபிச்சிட்டீங்க.
நான் எல்லா பசங்களுக்கும் அப்படிதான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். இதுக்கு மட்டும்தான் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. எனக்கே இதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சொல்லுப்பா.
சமையல் ஜாமான் காஃபி பொடி விட்டு போச்சான், சமையல்காரங்க வாங்கிட்டு சொல்றாங்க.
எவ்வளவு வேணும்?
தொள்ளாயிரம் ரூபாய் ஆகும்னு சொன்னாங்கப்பா. ஆ, ஆயிரம் ரூபாய் கொடுங்க.
கொஞ்சம் போட்டோ எடுத்துறீங்களா? காது கேட்கல போல. சரி, நாமளே எடுப்போம்.
அப்புறம்
வா,
செல்ஃபி எடுங்க.
டேய் அன்பு, இந்தா.
வாவ், தேங்க்ஸ்ண்ணே, ரொம்ப தேங்க்ஸா.
டேய், அது உனக்கு இல்லடா, சமையல்காரங்க காஃபி பொடி கேக்குறாங்க. சட்டுன்னு ஒரு வண்டி எடுத்துட்டு போய் அண்ணாச்சி கடையில வாங்கிட்டு போ.
அதானே பார்த்தேன், நீயாவது எனக்கு காசு தரதாவது. சரி, ஆமா, எவ்வளவு காஃபி பொடி வாங்கணும், என்ன கம்பெனி வாங்கணும்?
டேய், அந்த முனுசாமி அண்ணன் ஆளுங்க தானே சமைக்க வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட கேள்வி கொடுப்பாங்க.
அப்படிங்கிறியா? சரி,
டேய் சட்டுன்னு வந்துரு.
ஏங்க அந்த ரெண்டு போட்டோ எடுத்து கொடுத்துட்டு போங்க.
வேலை எதுவும் செய்யாம ஏசி கீழே உட்காந்துரு, நான் வந்து போட்டோ எடுத்துறேன். வந்துடுறேன், சீக்கிரம் வந்துடுறேன்.
அத்தை தனியா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அத்தை, என்னத்த என்னத்த எல்லாரும் உங்களை தனியா விட்டுட்டு போயிட்டாங்களா? என்னத்த நீங்க பேச்சு துணை கூட ஆள் இல்லாம உட்காந்துருக்கீங்க?
இப்போ உனக்கு என்னடி வேணும்?
இல்லத்த, இன்னும் கல்யாணமே முடியல, அதுக்குள்ள உங்களை கண்டுக்காம விட்டுட்டாங்களேன்னு கேட்டேன்.
இங்க பாரு, என்னை யாரும் அப்படியெல்லாம் தனியா விடல, நானா தான் தனியா உட்கார்ந்திருக்கேன். போதுமா? போ, போய் வேலையை பாரு போ.
நீங்க தனியா உட்காந்துருக்கீங்கன்னு தான் சொன்னேன், எனக்கு என்ன வந்தது, நான் போறேன்.
மா, இங்க வாயேன், நான் கிளம்பட்டுமா?
டேய், உன் அக்காக்கு கல்யாணம், கொஞ்சம் பொறுப்பா இருந்து எல்லாத்தையும் பார்க்க வேண்டாமா?
போர் அடிக்குதுமா. எனக்கு தெரிஞ்சவங்க நீங்க யாருமே இல்ல, யாரும் சரியா பேச கூட மாட்டாங்க. நீ பாட்டுக்கு பொண்ணு ரூம்குள்ள போயிட்ட, தனியா உட்காந்துட்டு இருக்கேன், எனக்கு போர் அடிக்காதா? நான் வேணா போயிட்டு காலைல வரேனே.
இருடா, இடையில பொண்ணு வீட்டு சார்பா ஏதாவது வாங்க வேண்டி இருந்தா என்ன பண்ணுவ? ஒருவேளை மாப்பிள்ள ஒத்துக்கிட்டா நீ தான் மாப்பிள்ள தோழனா விஞ்சி போடணும். பொறுமையா கொஞ்சம் உட்காருடா.
ஏமா டார்ச்சர் பண்றீங்கம்மா நீங்க.
இரு, உனக்கு பெரியமா தான் லாய்க்கு, அவங்கள வர சொல்றேன். அப்பதான் நீ சரிப்படுவ.
தயவு செஞ்சு நான் இங்கே இருக்கேன், அவங்கள மட்டும் கூப்பிடாதீங்க. நான் இப்படியே உட்காந்துருக்கேன், நீங்க போங்க.
ஆ சரி.
ஐயோ,
நீயே சொல்லு நந்தினி, கல்யாண பொண்ணு இப்படி வெறும் செயினை மட்டும் போட்டுட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? ரொம்ப எல்லாம் வேண்டாம்டா, உனக்குன்னு எடுத்து வச்ச நகையெல்லாம் அப்படியே தான் இருக்கு. ஒரே ஒரு அட்டிகை, கழுத்துக்கு ஒரு சோக்கர்ஸ், தலைக்கு சிம்பிளா ஒரு நெத்தி சுட்டி மட்டும் எடுத்துட்டு வர சொல்றேன், போட்டுக்கிறியா?
பெரியமா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பெரியமா, சொன்னா கேளுங்களேன் ப்ளீஸ்.
பெரியமா பெரியமா, அட்டிகையா? எப்படி அது ரொம்ப பெரிய அட்டிகையா?
பெருசா எதுவும் பண்ணல, வெறும் ஆறு பவுண்ட்ல தான் பண்ணிருக்கோம்.
ஆறு பவுன்ல அட்டிகைனா அப்போ?
ஏய் சித்ரா, எதுக்கு இப்படி வாய் பொளக்குற?
அக்கா நீங்க கொஞ்சம் சும்மா இருங்கக்கா. பெரியமா பெரியமா, எங்க வச்சிருக்கீங்க? அதை கொஞ்சம் காட்டுங்களேன், நான் ஒரே ஒரு வாட்டி பாத்துக்கிறேன்.
அத கொண்டு வரலடா, வீட்ல இருக்கு.
ம் வீட்ல வச்சிருக்கிறதுல இவ்ளோ அலப்பறையாக்கும்.
எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அலைய முடியுமா சித்ரா? ஹரி வந்திருக்கான், போய் எடுத்துட்டு வாடானா ஒரு நிமிஷத்துல கார் எடுத்துட்டு போய் கொண்டு வர போறான்.
என்னாச்சு அவனுக்கு? எதுக்காக அவன் உன்னை தனியா கூப்பிட்டு பேசினா?
ஒண்ணும் இல்லக்கா, தனியா தான் உட்கார்ந்து இருக்கானா, அவனுக்கு போர் அடிக்குதான். நான் வேணா போயிட்டு நாளை கல்யாணத்துக்கு வரவான்னு கேக்குறான்.
கொழுப்ப பாத்தியா அவனுக்கு? அக்கா கல்யாணத்துக்கு வந்திருக்கிறதா அவனுக்கு போர் அடிக்குதாமா? எங்க அவன்? நான் போய் பேசுறேன் அவன்கிட்ட.
ஐயோ அக்கா, நானே பேசி சமாதானப்படுத்தி அவனை உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன்.
அம்மா, நான் போய் வேணா பேசவா? அவன்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு. வரேன்.
இரு அபி, நானும் வரேன்.
வாங்கக்கா,
நாங்க போய் பேசிட்டு
பேசுங்க போங்க.
அப்புறம் பெரியமா, நிறைய நகையெல்லாம் வச்சிருக்கீங்க. அந்த நகை வேணா போய் எடுத்துட்டு வர சொல்லுங்களேன், நான் ஒரு வாட்டி பாத்துக்கிறேன் எப்படி இருக்குன்னு.
ஓய் எப்படி இருக்க?
ஏ அக்கா, நான் நல்லா இருக்கேன்.
உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு சந்தர்ப்பமே அமையல. தீப்தி எங்க? ஏன் அவ வரல?
அவ தான் இன்டர்ன்ஷிப் கொச்சின் போயிருக்காளே.
அவளும் வந்திருந்தா ஹாப்பியா இருந்திருக்கும். உனக்கு ரொம்ப போர் அடிக்குதா?
லைட்டா.
நீ வேணா உள்ள வா, உட்காந்து பேசிட்டு இருக்கலாம்.
இல்ல பரவாயில்ல, நான் இங்கே இருக்கேன்.
ஏண்டா உன் ஃப்ரெண்ட்ஸ் யாரையாச்சும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல? அட்லீஸ்ட் அவங்க கூட உட்காந்து அரட்டை அடிச்சனா உனக்கு போர் அடிக்காமல தான் இருந்திருக்கும்.
இல்லக்கா வேண்டாம்.
ஏன் வேண்டாங்கிற?
எனக்கும் என் அக்கா கல்யாணத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா போன வாட்டி கோவில நடந்த ஏற்பாட்டுல நடந்த மாதிரி ஏதாவது.
டேய், அத பத்தியெல்லாம் இப்ப எதுக்கு பேசுற?
இல்லம்மா, அந்த மாதிரி ஏதாவது அபசகுனமா நடந்து ஏதாச்சும் அசிங்கமா இருந்தா நான் யாரையும் கூப்பிடல.
அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது. நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா?
மா, அவன் ஏன் திட்டுற? அவன் பேசுனதுல என்ன தப்பு இருக்கு? சரி, நீ இங்கே உட்காரு. உனக்கு எது வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணு, சரியா?
ஓகே.
ம்.
காபி குடிச்சிட்டியாப்பா?
இல்ல, எல்லாரும் குடுக்கறப்ப நான் குடிச்சிக்கிறேன். Thank you.
உட்காரு.
நீங்க போங்க.
நந்தினி உன் கூடவே இருந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறா. சந்தோஷமா இருக்கா அபி.
அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
உன்னை நினைச்சதும் மனசு மயங்குதே, மனசு மயங்கிதான் முத்தம் கேட்டதே, முத்தம் கேட்டதும் முகம் சிவந்ததே, முகம் சிவந்ததும் இதயம் திறந்ததே,
இதயம் திறந்ததும் ஆசை
டேய் பாத்தியா, அவனை ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இவங்க தொல்லை தாங்க முடியல. பொண்டாட்டி அவனா சைட் அடிப்பானா?
மனசு மயங்கிதான்.
ஒண்ணும் இல்ல, சும்மா.
என்னப்பா என்ன முடியலையா?
சித்தப்பா என்னங்க?
டேய் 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 யாரோ பார்க்க போறாங்கடா.
பிடிங்க, சித்தப்பு
பேச பேச
பத்தலன்னா சொல்லுங்க, இன்னொரு கேஸ் கொண்டு வந்து இறக்கிடுறேன். சரி வரேன் சித்தப்பு.
ஆ நான் உள்ள போறேன்.
டேய் சரக்கு இருக்கு. டேய் கோட்ரு சைடிஸ் எங்கடா வாங்கி வச்சியா?
சித்தப்பு அதெல்லாம் வாங்கி மொட்டை மாடியில இருக்கு.
என்ன இவன்? அதானே பார்த்தேன், நீ ஒண்டி வாங்கி வைக்கலன்னு வச்சுக்க, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரிஞ்சிருக்காது. சரி வெற்றி,
எது வேணா பண்ணுங்க, ஆனா அபிக்கு தெரியாம பண்ணுங்க.
அப்பாடா.
ஆ எடுத்து வா சித்தப்பு.
ஐயோ
பாத்து.
ஐயோ.
ஆஹா,
என்னது இதெல்லாம்?
அம்மா தாயே, உன் புருஷன் குடிக்க மாட்டான். இந்த சரக்கு எங்களுக்கு மட்டும்தான் போதுமா?
அப்போ நீங்க குடிச்சா மட்டும் கரெக்டா?
இந்த பாருமா, நீ அதட்டுறதுக்கும் கண்ட்ரோல் பண்றதுக்கும் தனியா ஒரு ஆளை உனக்கு கொடுத்துருக்கோம். அங்க அவனை இழுத்து போட்டு அடி மிதி.
எது?
நாங்க எதுவும் சொல்ல மாட்டோம்.
ஆ அடிச்சுக்கோங்க.
ஆனா தயவு செய்து அட்வைஸ் எங்க பக்கம் தூக்கிட்டு வந்துடாத, எங்களுக்குன்னு கௌரவம் இருக்கு. டேய் வாங்கடா போலாம். வெற்றி வந்துடு.
இதுக்கப்புறமா
டேய் வாங்கடா, டேய் மொட்டை மாடிக்கு போயிடலாம் வாங்க.
நீ அவங்க கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டியா?
என்னத்த சொல்றது? சொன்னா மட்டும் கேட்கவா போறானுங்க?
நீ தான் சொல்லணும்.
உனக்கு ஒண்ணு தெரியுமா? செம்ம அழகா இருக்கு. அப்படியே ஒரு நட்சத்திரத்தை அப்படியே மாதிரி.
ஐயா சாமி போதும் போதும் போதும், உடனே ஆரம்பிச்சிடாத சரியா?
அபி
அம்மா தேடுறாங்க, அதனால சும்மா விட்டுட்டு போறேன். ஒரு மடக்கு குடிச்சேன்னு தெரிஞ்சாலும் அப்படியே உன்னை கொன்னு போட்டுருவேன், தெரிஞ்சுக்க.
நம்ம குடிக்கிற ஹாட் ட்ரிங்கே நீதாண்டி. எனக்கு போய் எதுக்கு இதெல்லாம்?
உன்னை போட்டனா எந்த நேரமும் அதே நினைப்பு.
ஒண்ணு. ஏய்
Cheers, வெற்றி.
Cheers.
என்ன?
ஓ
ஏ பட.
வெற்றி லைட்டா போடுவா.
ம் வேணாம் வேணாம். ம்
ஆட என்னமோ போப்பா. சேஸ் கோட்டுரு.
சேஸ்.
ஹலோ, டேய் சொல்றா. டேய் காலைல சீக்கிரம் வந்துடா கணேஷ்.
என்னையா தூங்குற? விடுடா, விடு, கீழ விடு.
லேட் பண்ணாத. சரிடா சரிடா.
அண்ணா.
ம்
உங்ககிட்ட பேசணுண்ணே.
சொல்றா.
இல்லை தனியாக பேசணுண்ணே.
என் என்னடா எதுவும் பிரச்சனையா?
தனியாக அவனை பேசணும்.
என்ன விஷயம் முதல்ல சொல்லு.
தனியாக பேசணும்ண்ணே.
டேய் என்ன தனியா? சரி வா ஃபர்ஸ்ட்.
டேய் டேய் போதும், ஸ்டாப் பண்ணி கீழே வந்துட போறான். நிறுத்துடா.
விட்றா விட்றா போதும்டா விட்றா.
அடிச்சதுலாம் இறங்கி போச்சு.
சொல்றா, என்ன பிரச்சனை? எது லவ் மேட்ரா? எந்த பிரச்சனையா இருந்தாலும் சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
இல்லைண்ணே.
ஏய் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? அம்மா எதுவும் சத்தம் போட்டாங்களா? சொல்றா, நான் வேணா பேசட்டுமா?
அதெல்லாம் இல்லைண்ணே.
ஏய் வேற என்னதான்டா பிரச்சனை உனக்கு?
என்னை மன்னிப்பியாண்ணே?
ஓவராச்சுன்னு நினைக்கிறேன். நிறைய குடிச்சிட்டியாடா நீ?
அண்ணே நான் ஒரு துரோகிண்ணே.
சும்மா விளாண்டுருக்காரா? நீ பேசுற தோரணே சரியில்லையே. நீ எல்லாம் துரோகம் பண்ற மாதிரியான ஆளே கிடையாது. இப்போ எதுக்கு இந்த மாதிரி பேசுற?
இல்லைண்ணே, நான் செஞ்சதெல்லாம் சொல்லிடுறேண்ணே. உன் கையாலே என்ன கொன்னுறியா?
என் பொறுமையை நீ ரொம்ப சோதிச்சுட்டு இருக்க. முதல்ல என்ன விஷயம் சொல்ல வந்த அதை சொல்றா.
குழந்தைய கடத்தி காசு வாங்கினாங்களேண்ணே, அது செஞ்சது பவானி. அவன் கூட இருந்து உதவி பண்ண பாவி நான் தானே. அண்ணே அண்ணே, இது துரோகத்தோட ஆரம்பம் தானே. இன்னும் நிறைய நடந்ததுண்ணே.
என்னடா பண்ணி தொலைஞ்ச சொல்லி தொலைடா.
நீ கம்பெனிக்கு இன்டர்வியூ வந்தலண்ணே, அதெல்லாம் கூட பொறுத்துக்கலாண்ணே. ஆனால் கடைசியாக ஒன்று சொன்னானே,
இதுக்கு மேல என்ன அளவு இருக்கு?
பூங்காவன போட்டு தள்ள போறானே.
டேய் அண்ணனையா? டேய்
ஆமாண்ணே ஆமாண்ணே, நைட்டு தானே, இன்னைக்கு நைட்டு தானே போட போறேன்னு சொன்னான்.
டேய் உண்மையை சொல்றா. உன்னை வச்சு என்ன போறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணிருக்கானா? சொல்றா.
அண்ணா நீ போட்ட சோத்து மேல சத்தியமான, எங்க அம்மா தலை மேல சத்தியமான, இந்த உசுறு மேல சத்தியமான, நான் சொல்றதெல்லாம் உண்மைண்ணே. இன்னைக்கு நைட்டு போட்டு தள்ள போறேன். அண்ணே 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 அண்ணே
பூங்காவன அண்ணனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு, என் கையால தாண்டா உங்களுக்கு சாவு. உங்களை வெட்டி கொன்னு புதைச்சிடுவேன். துரோகி, உன்னை வந்து என்னன்னு வச்சுக்கிறேன்டா.
போதும், இதுக்கப்புறம் இங்க இருந்தா அண்ணன் என்னை கொன்னுடும். இந்த காஞ்சிபுரமே வேணாம், வேற எங்கேயாவது போய் உயிர் பொழைச்சிக்கலாம்.
எடுங்கண்ணே எடுங்கண்ணே. அண்ணே
சொல்லு வெற்றி.
ஆ அண்ணி, அண்ணன் எங்க அண்ணி? எங்க போனார் அவரு? நான் போன் பண்ணிட்டே இருக்கேன், அண்ணன் எடுக்கவே இல்லை.
அவர் வீட்ல இல்லையே, வெளியே போயிருக்காரே.
வெளியே வா. வெளியேனா எங்க அண்ணி?
அம்மா, வெற்றி என்னண்ணா?
அண்ணி சொல்லுங்க.
இங்கதான் பக்கத்துல போயிருக்காரு. பவானி தான் கூப்பிட்டான், ஏதோ பேசணும்னு சொன்னானா, அதான் போயிட்டு வரேன்னு போயிருக்காரு. விடிஞ்சா கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்ப கால் பண்ணிருக்க, எதுவும் பிரச்சனையா?
இல்ல நீ, பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் வைக்கிறேன்.
வெற்றி
சொல்லுங்க.
ஏதோ குரல்ல பதட்டம் தெரியுதேப்பா, யாருக்கும் எதுவும் இல்லையே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நீ, நான் அண்ணன்ட்ட பேசிக்கிறேன். நீ வைங்க வைங்க.
ஏமா அந்த
ஐய, என்ன வளவளன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க? அங்க எல்லா பந்தியும் முடிஞ்சது, பொண்ணு மாப்பிள்ளை பந்தி மட்டும் தான் பாக்கி. எப்படி எல்லாரும் சாப்பிட போறோமா இல்ல இங்கே உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பீங்களா?
பேசிட்டே இருந்ததுல நேரம் போனதே தெரியல சித்ரா. சரி அபி, எழுந்துரு சாப்பிட போலாம்.
அக்கா, கலை மாமா கிட்ட சொல்லி வெற்றியை கூட்டிட்டு வர சொல்லுங்க. நாங்க முன்னாடி போயிட்டு இருக்கோம்.
நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஹரிய கூப்பிட்டுக்கோ சித்ரா, பாவம் பையன் தனியா உட்கார்ந்திருக்கான்.
எங்க?
இல்ல பெரியமா, போறப்ப நாமளே கையோட கூட்டிட்டு போயிடலாம். தனியா உட்கார்ந்து சாப்பிட கூச்சப்படுவான், அப்புறம் அதையும் ஒரு குறையா சொல்லுவான். நம்ம கூடவே உட்கார வச்சு சாப்பிட வச்சிடலாம்.
முதல்ல நம்ம சாப்பிடுவோம், வாங்க, டைம் ஆயிடுச்சு, வாங்க வாங்க.
கமலா, வா சாப்பிட போலாம்.
எனக்கு பசிக்கலைங்க, வேண்டாம்.
என்ன இது? இந்த கல்யாணம் பிடிக்கலாம் சாப்பிட மாட்டியா? இதை பாரு, இது உன் மகன் ஏற்பாடு பண்ற கல்யாணம் இல்லை, நான் ஏற்பாடு பண்ற கல்யாணம். இதுல செலவாகிறது என் பணம். என் பணத்துல நீ சாப்பிட மாட்டியா?
பசிக்கலன்னு சொன்னா விடுங்களேன்.
கமலா, பொடிவாதம் பிடிக்காம என் கூட வா கமலா. எழுந்துரு, எழுந்துரு, வா வா.
இந்த வெற்றி பையனை பாத்தீங்களாப்பா?
ரொம்ப நேரமா அவன் என் கண்ணிலே படலடா. தேடுங்கடா, இங்க தான் எங்கேயாவது அந்த கோபாலகிருஷ்ணன் குரூப்ல பேசிட்டு இருப்பான். நாங்க போய் சாப்பிட்றோம், சீக்கிரம் தேடி கூட்டு வாங்க.
அப்பா எனக்கும் பசிக்குதுப்பா. இந்த வெற்றி பையன் எங்கேயோ போய் ஒளிஞ்சுக்கிட்டு எங்களை சுத்தல விடுறான்.
சரி போய் தேடி கூட்டு வாங்க, நாங்க போய் சாப்பிட்றோம்.
நீங்க சாப்பிடுங்க. அந்த பக்கம் பார்க்கலாம் வா.
அப்படி போய் பாப்போம்.
அக்கா சாப்பிட கூப்பிடுறாங்கல்ல.
அவன் சாப்பிட வருவானா இல்லையாமா?
சாப்பிடுறானா நாளை பார்த்தா தெரியல.
ஆ வரேன். பெரியம்மா ஒரு நிமிஷம் இருங்க, பேசிட்டு வந்துடுறேன்.
நீங்க பேசிட்டு இருந்தா வந்துடுறோம்.
எங்க கூட்டிட்டு போறாங்க?
தெரியலையேக்கா.
என்ன மாமா?
அபி மேடம், உங்க புருஷன் எங்க போனா? நாங்களும் மண்டபம் முழுக்க தேடு தேடுன்னு தேடுறோம், எங்கேயுமே காணோம். எங்களுக்கு வேற பசிக்குதுமா.
ஆமாம்மா, ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கோம். உங்ககிட்ட சொல்லிட்டு போனானா?
அது வந்து
அப்படி எங்கம்மா போயிருப்பான்? சரியான நேரத்தில் காணா போறதே அவனுக்கு வேலையா போச்சு.
மாமா யாருக்கும் தெரிய வேணாம். அவரு மேலதான் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
என்னது மாடி இல்லையா? அங்க என்னம்மா பண்றான் அவன்?
இல்ல, ஃப்ரெண்ட்ஸுக்கு பேச்சுலர் பார்ட்டி கொடுத்துட்டு இருந்தாரு, அங்கதான் எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏமா குடிச்சிட்டு இருக்கானுங்களா?
ஐயோ இல்ல மாமா, அவர் குடிக்க மாட்டேன்னு என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாரு.
காலையில கல்யாணத்தை வச்சுக்கிட்டு மண்டபத்துல பார்ட்டி வைக்கணுமா? ஏமா கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா?
நீங்க வேணா அவரை போய் கூட்டிட்டு வந்துருங்க, நான் இவங்களோட டைனிங் ஹால்ல இருக்கேன்.
சரி வாடா.
ம், கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லைண்ணே உனக்கு.
டேய் பேய, என்னடா இது? வெற்றியும் காணோம், சீனுவும் காணோம், ரெண்டு பேரும் எங்கடா போனானுங்க? ஆ ஹோட்டல உனக்கு தெரியுமா?
சித்தப்பு, ரெண்டு நாளாக அந்த சீனு மூஞ்சியே சரியில்லை. நான் கூட ஏதோ பிரச்சனையாக இருக்கும்னு நினச்சேன்.
ரெண்டு நாளாவா? என்ன போத தலைக்கு வச்சா? பத்து நாளாக சீனுக்கு மூஞ்சி செத்து போய் தான் கிடக்கு.
ஆமாம் ஆமாம்.
வீட்டில் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். இப்போ அண்ணனையும் காணோம். என்ன சித்தப்பு பண்ணலாம்?
போய் பார்த்துட்டு
டேய் வெற்றி கீழே தான்டா இருப்பான், கவலைப்படாத வந்துடுவான். தேவையில்லாம புலம்பிக்கின்னு.
ஏய் கோபாலகிருஷ்ணா,
டேய் யாரா அது?
யாரா அது?
டேய் கல்யாண மண்டபத்தில் இதெல்லாம் தேவையா?
டேய் கலை, குடிக்கிறது ஒரு அருமையான கலை. முதல்ல அந்த இடத்த விட்டு நீ கலை இல்லை விழும் ஒரு கொலை.
டேய் தம்பி வெற்றி எங்கடா? கீழே சாப்பிட்றது அவன் தேடிட்டு இருக்காங்கப்பா.
என்னது கீழே அவன் இல்லையா?
டேய் என்ன பேசுற? கீழே கேட்டா மொட்டை மாடியில் இருக்கான்னு அபி சொன்னுச்சு. நீ என்னடா அவன் கீழே இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கிற? என்னடாச்சு உங்களுக்குலாம்? அவனை எதாவது குடிக்க வச்சு மட்டையாக்குனீங்களா?
அண்ணா சும்மா பேசாதண்ணே. வெற்றி அண்ணன் குடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? ஆ ஆ போய் தேடு.
டேய் அப்போ எங்க அவன் போயிருக்கான்? டேய் உங்களை தான் கேட்குற, சொல்லி தொலைங்க.
அது அவன் பியூட்டி பார்லர் போயிருக்கான்பா.
பியூட்டி பார்லர் என்னடா
ம்,
போயிருப்பாண்ணே, போயிருக்க வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு போட்டோல அவன் முகம் நல்லா இருக்கணும்ல, அதனாலதான்.
டேய், அவனை தனியாக அனுப்பிச்சு வச்சிங்க, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
அவன் தனியா போலப்பா, சீனு அவன் கூட போயிருக்கான், வந்துடுவானுங்க.
சீனு கூட போயிருக்கானா? அப்ப சரி சரி, வந்த கீழே சாப்பிட வர சொல்லுங்க.
அவன் வரத்து லேட் ஆகும்பா, நீங்க சாப்பிட்றதா இருந்தா சாப்பிட்ருங்க. அவன் வந்து சாப்பிட்டுக்குவான், போங்க.
என்ன அப்படி குடிச்சிட்டு அநியாயம் பண்றீங்க? என் அன்பு, வாடா போலாம்.
ஆ போலாண்ணே.
நானும் போறேன்.
வாய மூடு, வாய மூடு, வாயை வச்சு சும்மா இருக்குதா. ஆ
டேய் கோபாலகிருஷ்ணா, நீ எங்க அண்ணன் கூட படிச்ச, என் கூடவும் படிச்ச, ஆனா நீ இப்ப இருக்கிறது என் தம்பி கூட.
ஆ இப்போ அது என்ன சொல்ல வர?
இல்ல, நாம ரெண்டு பேரும் முன்னாள் கிளாஸ்மேட்டுங்கிற விதத்துல நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன்.
ஆ
எனக்கு ஏதாவது சரக்கு வச்சிருக்கீங்களா?
<laughs> இருக்குது, மூணு பாட்டில் இருக்குது. ஆனா எல்லாம் காலி பாட்டில். கைலாங்காட்டில் போட்டு காசு வாங்கிட்டோம்.
அதான்டா பார்த்தேன், உங்க கைக்கு வந்து எதுடா காலி ஆகாம திரும்ப போயிருக்கு.
யார் மேல கை
கண்ட்ரி ஃபெலோ, ஒரு சொட்டு கூட மிச்சம் வைக்காம மொத்தத்தையும் கூத்தடிச்சிட்டு.
டேய், வெற்றியும் காணோம், சீனையும் காணோம்.
தெரியலையே.
ஒன்னு கொடுத்துட்டு போ.
இவன் வேற போதையில பேசினுக்கிறான். எங்கடா போயிருப்பானுங்க?
தெரியலையே சித்தப்பு.
பவானி! பவானி! பவானி!